பிரச்சனை எழுதி கொடுத்துருக்காங்க. கேட்டோன்னே எனக்கு உண்மையா சிரிப்பா. 100 நாள் வேலையில ரோடு போடுறேன்னு சொல்லி 1500 ரூபாய் ஒரு ஆள்கிட்ட பிடிக்கிறாங்க. ரோடு போட்டு தர வேண்டியது யாரோட வேலை? ஒரு ஊராட்சி மன்ற தலைவரோட வேலை. அதுலயும் மத்திய அரசுலயும் திட்டம் இருக்கு, மாநில அரசுலயும் திட்டம் இருக்கு. ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு பக்கம் ஒதுக்கீடு பண்ணலாம், ஒன்றிய கவுன்சிலர் பண்ணலாம், மாவட்ட கவுன்சிலர் பண்ணலாம். அது இல்லாம சட்டமன்ற உறுப்பினருக்கான சாலை வசதி இருக்கு. அது இல்லாம எம்பி ஃபண்ட்ல, அதாவது இப்ப நம்ம நிக்கிறோம்ல தேர்தல்ல, இந்த எம்பியை தேர்ந்தெடுக்கக்கூடிய அவங்களுக்கான காசும் இருக்கு. அது என்ன 100 நாள் வேலையில வேலை செய்யறவங்களுக்கான காசை பிடிச்சு அதுல ரோடு போட போறாரு. இப்ப எனக்கான ரோடை நானே போட்டுக்கிறேன்னா அப்ப எதுக்கு பிரசிடென்ட், எதுக்கு ஊராட்சி மன்ற தலைவர்? 100 நாள் சேர்மன் வேற அந்த ஊரா? 100 நாள் வேலை திட்டம் என்பது அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த சட்டம் வந்து இது ஒரு ஃபெயிலியர் மாடல்னு சொல்லணும். இது தோல்வியுற்ற ஒரு திட்டம். என்னன்னு கேட்டீங்கன்னா 100 நாள் வேலைன்னு முதல்ல கொண்டு வந்தாங்க. 100 நாள் வேலை 110 ரூபாய் சம்பளம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு அதை 150 நாளா மாத்தினாங்க. அப்புறம் 200 நாளாச்சு. இப்ப 250 நாளா மாத்திட்டாங்க. ஒரு வருஷத்துல ஒரு குடும்பத்திற்கு 250 நாட்கள் வேலை கொடுக்கணும். யாருக்காச்சும் 250 நாள் வேலை செஞ்சிருக்கீங்களா? 100 நாள் வேலையை எங்க ஊர்ல 6 நாள் தான் கொடுக்குறாங்க ஒரு குடும்பத்துக்கு. அப்படியே அதிகபட்சம் போனா ஒரு 20 நாள் 25 நாள் கிடைக்குது. அதுல 1500 ரூபாயை புடிச்சுட்டா ரோடு போடணும்னா அப்புறம் எதுக்கு ஓட்டு வாங்கி ஜெயிச்சாங்க? நீங்கள் புரிந்து கொள்ளணும். காசை கொடுத்து வெற்றி பெறுபவர்கள் சம்பாதிக்க பார்ப்பார்களா, உங்களுக்கான வேலையை செய்வாங்களா? நீங்க சிந்திக்கணும். இந்த தேர்தலே பாருங்களேன், நம்மளை எவ்வளவு அறிவற்றவர்களா பாக்குறாங்க பாருங்க. இங்க நிக்கிற எல்லாரும் விவசாயிங்க தானே, விவசாயிங்க தானே. காவிரியில இருந்து தண்ணி தரமாட்டேன்னு கர்நாடகாரங்க சொல்றாங்கல்ல, யார் சொல்றாங்கன்னு தெரியுமா? தெரியுமா நமக்கு? தெரியுமா தெரியாம? தெரியல. இல்ல இந்த கை சின்னம் நிக்குது இல்ல, இந்த வீட்டுல வரைஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க, அந்த கட்சி தான் நமக்கு தண்ணி தர மாட்டேன். இதே காங்கிரஸ் கட்சி தான் நல்ல விளைஞ்சு நிக்கிற பயிருக்கு தண்ணி தர மாட்டேன்னு ஏமாத்துகின்ற காங்கிரஸ் கட்சி. நல்ல விவசாய நிலத்தை ஆழ்துளை கிணற போட்டு ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டம்லாம் எடுக்கிறாங்கல்ல, அதை கொண்டு வந்தது இந்த காங்கிரஸ் கட்சி. எவ்வளவு துணிச்சலும் தைரியமும் இருந்தா எங்களையே அழிச்சிட்டு எங்கள் விவசாய நிலங்களை ஒழிச்சிட்டு எனக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொல்லிட்டு கர்நாடகத்துக்கு போற தமிழ் மக்களை எல்லாம் அடிச்சு அடிச்சு விரட்டிட்டு அதே சின்னத்தை கொண்டு வந்து இங்க வச்சு தேர்தலில் நிக்கிறாங்கன்னா நம்மளை எவ்வளவு முட்டாளா பாக்குறாங்க. நமக்கு அதை பத்தி தெரியாம யாராவது போய் நம்மளை கொலை செய்யறவனுக்கு மாலை போடுவோமா? நம் பிள்ளைய கொன்றவனுக்கு வீட்டுல ஆரத்தை எடுப்போமா? நீங்க அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கீங்க. நமக்கு தண்ணி வர மாட்டேன் நம்மளை போராட வைக்கிற இதே காங்கிரஸ் கட்சிக்கு இங்க ஓட்டு போடுறதுக்கு ஒரு கூட்டம் தயாரா இருக்குன்னா அப்ப நம்ம எவ்வளவு அரசியல் புரிதல் இல்லாம இருக்கிறோம் நாம. அப்படித்தான் அவங்க நம்மளை பாக்குறாங்க. அதுவும் பாருங்க, வேற எங்கேயாவது நிப்பாட்டி இருந்தா கூட பிரச்சனை இல்லை. இது காவிரியினுடைய கடைமடை பகுதி, விவசாயம் நிறைந்த பகுதி. இந்த காவிரி தண்ணி இங்கதான் கடைசியா வந்து சேரணும். அந்த இடத்துல கொண்டு வந்து காங்கிரஸ் நிக்க வைக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் அண்ணா திமுக 30 ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்துல இருந்திருக்காங்க. என்ன பாலாறு தேனாறு ஓட விட்டாங்களா? கடந்த 10 ஆண்டுகளா இருந்தாங்க. பொள்ளாச்சியில பாலியல் வன்கொடுமை நடத்தி முடிச்சு அதுக்கான தீர்வை கொடுக்காதது இந்த அண்ணா திமுக. ஆயிரக்கணக்கான பெண் பிள்ளைகளை பாலியல் வன்கொடுமை செஞ்சு அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு பெல்ட்டால் அடிச்சு சித்திரவதை பண்ணி தூத்துக்குடியில போராடிய மக்களை சுட்டது இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கடலை ஹைட்ரோ கார்பன் திட்டத்து கடலை வித்துட்டாங்க ஐயா எடப்பாடி. யாருக்கு நீங்கள் வாக்கு செலுத்தணும் தெளிவில்லாம ஓட்டு போட்டதனுடைய விளைவுதான் இதெல்லாம். இன்னும் தண்ணி கிடைக்கல. 75 ஆண்டு காலமாக இன்னும் குடி தண்ணிக்கு போராடிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு வடிகால் மழை பெஞ்சதுன்னா ஒரு வடிகால் வசதி இல்ல, போராடிட்டு இருக்கிறோம். இப்ப பாருங்க, 100 நாள் வேலையில எனக்கு வர வேண்டிய சம்பளத்தை எடுத்து தான் ரோடு போடணும் அப்படின்னா நான் என்ன கேட்கிறேன், பிரசிடண்டோட சம்பளத்தை எடுத்து ரோடு போடுவாரா? கவுன்சிலர் வீட்டு சம்பளத்தை எடுத்து ரோடு போடுவாரா? இப்ப எனக்கான சாலை அமைச்சுக்க நானே வரி போட்டுனா அது என் கிராமத்து சார்பா செஞ்சுட்டு போயிடுவேனே. எதுக்கு பிரசிடண்ட், எதுக்கு ஊராட்சி மன்ற தலைவர், எதுக்கு வார்டு உறுப்பினர்? அப்ப ஒதுக்கப்படுகின்ற தொகை நீங்க கிராம சபை கூட்டத்துக்கே போறது இல்ல. 100 நாள் வேலை பார்க்கறவங்களை அப்படியே கொண்டு உட்கார வச்சு கையெழுத்து வாங்கி அனுப்பிச்சு விட்டுறாங்க. கிராம சபை கூட்டத்துக்கெல்லாம் போகணும். அப்பதான் நமக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யறாங்க, என்ன வேலை நடக்குது, என்ன வேலை நடக்கல, இதெல்லாம் தெரியும். நாம போறதே இல்லையே, எப்படி தெரியும்? இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க. நான் என்ன கேட்கிறேன், மாசம் 1000 ரூபாய் பெண்களுக்கு பணம் தரேன்னு சொல்றாங்க. அது தகுதி வாய்ந்த பெண்களுக்கு காசு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இந்த 1000 ரூபாய் எங்க இருந்து வருதுன்னு என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? சாராய கடையில இருந்தா வருது. நம்ம வீட்டுல இருந்து காசு தான். ஒரு நாளைக்கு 400 ரூபாய் குடி செலவு பண்றாங்க ஆண்கள். மாசம் 12,000 ரூபாய் ஆச்சு. 12,000 ரூபாய் நம்மள்ட்ட இருந்து புடிங்கிட்டு 1000 ரூபாய் மாசம் கொடுக்குறாங்க. அதுல கொடுத்துட்டு ஓசி பஸ்ஸுங்கிறாங்க. அதுல பெண்களை வந்து பேரலோலி வாங்கி போட்டுக்கிறீங்களா, நாங்க கொடுக்குற 1000 ரூபாயில பல பலன் இருக்கிறீங்களான்னு கேக்குறாங்க. இந்த மாதிரியான சொல்லாடெல்லாம் நீங்க இன்னும் எத்தனை நாளைக்கு தாங்கிட்டு இருப்பீங்க? இங்க பாருங்க, நான் சொல்றேன் பாருங்க, 100 நாள் வேலை திட்டத்துல என்னென்ன வேலை செஞ்சுக்கலாம்னா, கரையோரங்களை பலப்படுத்தலாம், குளம் குட்டைகள் நீர்நிலைகளை கண்மாய்களை தூர்வாரிக்கலாம். மூன்றாவது, உங்க வீட்டுக்கு கழிவறை கட்டும் திட்டம் இருக்குல்ல, வீட்டுக்கு கழிவறை கட்டும் திட்டம்னு ஒண்ணு ஊராட்சியில இருக்கு. அந்த வேலையே 100 நாள் வேலையில நீங்க உங்க வீட்டுக்கே செஞ்சுக்கிட்டு நீங்க சம்பளத்தை வாங்கிக்கலாம். உங்க வீட்டு வேலைக்கு இப்போ ஒரு கொத்தனார் வராருன்னா அந்த சித்தாள் பண்றாங்கல்ல, கல் எடுத்து கொடுக்கறது, உடச்சு கொடுக்கறது, கலவை போடுறது, அந்த வேலையை நீங்களே செய்து கொண்டு, நம்ம வீட்டுக்கான வேலையை நாமளே செய்து கொண்டு அதை 100 நாள் வேலை திட்டத்துல சம்பளத்தை வாங்கி கொள்ளலாம். நமக்கான சாலைக்கான மண் அடிப்பு போடுறாங்களா, அந்த வேலையை நாமளே செய்து கொண்டு அந்த சம்பளத்தையும் வாங்கிக்கலாம். ஆனா மாறாக நீங்க உங்க சம்பளத்தை கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. 1500 ரூபாய் ஒரு நபருக்கு அப்படின்னா எத்தனை லட்சம்? இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்க இந்த ரோடு போறதுக்கு அவங்களுக்கும் காசு வந்துருக்கும். உங்க காசை எடுத்து ரோடு போற மாதிரி கணக்கு அடிக்கு வந்த காசை எடுத்துட்டு போயிருவாங்க. தான் நடக்கும். இதுக்கெல்லாம் மொத்த காரணமும் யார் தெரியுமா? நீங்க தான். நீங்க நல்லவங்க கெட்டவங்க பார்த்து ஓட்டே போடல.
இங்க பணக்காரர்கள் மட்டும்தான் அரசியல் செய்ய முடியும் இந்த நிலையை உருவாக்கி வச்சதும் நீங்க தான். ஒரு சாதாரண குடும்பத்து பிள்ளை வந்து நான் இப்ப ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன், ஆனா உங்களுக்காக உழைப்பேன். ஏன்னா 15 ஆண்டு காலம் நான் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே, நான் படிச்சுட்டு இருக்கும்போது, காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே இந்த கதிராமங்கலம் ONGC போற இடத்துக்கு வந்திருக்கேன். பழைய பாளையம் ONGC இந்த ஆழ்துளை கிணறு போட்டு மீத்தேன் எடுக்கிறாங்களா, அந்த திட்டத்தை எடுத்து போராடி எங்களை மாதிரி பிள்ளைகளை நீங்க கண்டுக்கவே மாட்டீங்களா? ஏன்னா பணக்காரனுக்கு ஒரு மதிப்பு, ஏழைக்கு ஒரு மதிப்பு தானே. இங்க ஏழைகளே ஏழையை மதிப்பதில்லை, பணக்காரர்களுக்கு தான் மரியாதை. இங்க காசு உள்ளவனுக்கு ஒரு வாழ்க்கை, காசு அற்றவனுக்கு ஒரு வாழ்க்கை. உங்க பிள்ளைங்க எந்த பள்ளிக்கூடத்துல படிக்குது, உங்க பிரசிடண்ட் கவுன்சிலர் பிள்ளைலாம் எந்த பள்ளிக்கூடத்துல படிக்குதுன்னு யோசிப்பாங்க. நல்ல கல்வி இல்லைன்னா, தரமான கல்வி, சமமான கல்வி இல்லை. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்லுது, முதலமைச்சர் பிள்ளைக்கும் அதே பள்ளிக்கூடத்துல தான் கல்வி, கிராமத்துல இருக்கிற மக்களுக்கும் அதே பள்ளிக்கூடத்துல தான், அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் கல்வி. இப்ப நீங்க எந்த கட்சியை தேடணும்னு முடிவு செய்யணும். நான் சொல்றேன்ல, நான் ஓட்டுக்கு பணம் தர மாட்டேன், உங்களுக்கான எல்லா வேலையும் செய்து கொடுக்க நான் தயாரா இருக்கேன். உங்களுக்கு நான் ஒரு பணியாள், வேலை செய்யக்கூடிய ஆள். எம்பினா ரெண்டு கொம்பு முளைச்சிட்டுலாம் கிடையாது. அதிகாரம் கையில யார் கையில போறதை பொறுத்து தான் மக்களுக்கான சேவை. நீங்க நிக்கிற வேட்பாளர்கள்ல பாத்தீங்கன்னா, இந்த கை சின்னத்துல நிக்கக்கூடிய சுதா அவர்கள் இந்த ஊர்க்காரங்க கிடையாது. இங்க ஆளே கிடைக்கலன்னு சென்னை தாண்டி கும்மிடி புள்ளின்னு ஒரு ஊர் இருக்கு, அங்க இருந்து கொண்டாந்து அந்த அம்மாவை நிறுத்திருக்காங்க. இங்க இருக்க மக்களோட பிரச்சனை தெரியுமா? எங்க அண்ணன் பாபு ரெட்டலையில நிக்கிறாருல, அவர் ஒரு தொழிலதிபர், ஒரு மண் குவாரி வச்சிருக்கிறாரு, 18 லாரி வச்சு ஓட்டுறாரு, கல் குவாரி வச்சிருக்காரு. அவங்க அப்பா பெரிய எம்எல்ஏ வந்து நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்காரு. அவர் ஒரு தொழிலதிபர், செல்வந்தர். மக்களோட பிரச்சனை அவருக்கு என்ன தெரியும்? அவங்க மனைவி போய் தெருக்குழாயில இந்த மாதிரி பைப்ல தண்ணி பிடிக்கிறவங்க கிடையாது. அவங்களுக்கு இங்க தண்ணி வந்தாலும் பிரச்சனை இல்லை, வரலனாலும் பிரச்சனை இல்லை. வீட்டுல ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்சிருக்காங்க இவங்க. ஆனா நான் இந்த மாதிரி பொது குழாயில போய் தண்ணி பிடிக்கிறேன், எனக்கு தான் தெரியும் இங்க இருக்க சிரமம் என்ன. நான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன். இப்ப வரைக்கும் ரோடு வசதி இல்ல. 75 ஆண்டுகளாக இப்பயும் எழுதுறாங்க ஏழைகளின் சின்ன ரெட்டலைன்னு. 50 வருஷமா ஓட்டு போட்டிருக்கீங்க, 50 வருஷமா நீங்க ஏழைன்னா இப்ப இந்த கட்சி எதுக்கு? எதற்கு? அடிப்படை வசதி சாலை, குடிநீர்லாம் அதுவே இல்லை அப்படின்னா என்ன மாதிரியான சூழல்? ஒன்றுதான் நான் சொல்லுவேன், நாம் மாறாது எது ஒன்றும் மாறாது. மாற்றம் நம்மிலிருந்து தான் தொடங்கணும். நாம சரியானவர்களை தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு முறை நல்லவங்க கெட்டவங்க பார்த்து ஓட்டு போடுங்க. உங்களுக்கு சரியான அளவுல குடிநீர், முறையான சாலை வசதி, நல்ல கல்வி, தூய குடிநீர், படித்தவர்களுக்கு வேலை. இந்த 100 நாள் வேலை கேட்கறீங்களே, நான் வந்த பிறகு பாருங்க, ஒரு நாளைக்கு குறைஞ்சது 500 ரூபாய் சம்பளம், உள்ளூர்லயே வேலை, 8 மணி நேரம் வேலை, நீங்க செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். மாசம் 30 நாளும் வேலை, வருஷம் 365 நாளும் வேலை, ஞாயிற்றுக்கிழமை தவிர. இது நினைச்சா விருப்பம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறதா இல்லையான்னு பாருங்க. கொடுக்க முடியுமா? இங்க படித்தவர்களுக்கு வேலை எல்லாருக்கும் கொடுக்க முடியும். நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகள் மட்டும் 8 தொழிற்சாலைகள் மூடப்பட்டு, 4 சக்கர ஆலை மூடி இருக்காங்க, ஒரு பஞ்சாலையை மூடி இருக்காங்க, காகித ஆலை மூடி இருக்காங்க, பால் பண்ணையை மூடி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி 8 ஆலைகள் மூடப்பட்டு மூணது யார் திரும்ப நீங்க ஓட்டு போட்டு எத்தனை உதவி செய்வீங்க?
20,000 இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை பிடுங்கி இருக்கிறாங்க. 2 லட்சம் விவசாய குடும்பங்களுடைய வாழ்வாதாரமே போயிடுச்சு. இன்னைக்கு விவசாயிகள் திருமண்டங்குடியில போராடிட்டு இருக்காங்க. இதே பாபநாசத்துல ஒரு சாராய ஆலையா மாத்தி வச்சிருக்காங்க, சர்க்கரை ஆலையா கனிமொழி. நீங்க அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டு வெளில வச்சிருக்கீங்க. தெரு தெரு சாராய கடையை திறந்து வச்சு யாரு தெரியுமா? இந்த ரெண்டு கட்சிகளும் தான். இவங்களுக்கு தான் வாக்கு செலுத்தி வெளில வச்சிருக்கோம். பாருங்க நம்ம எப்படிப்பட்ட ஆட்களை தேர்வு பண்ணிருக்கோம். ஒரு ஏதோ ஒரு மாநிலத்துல ஒருத்தர் மோடிக்கு ஓட்டு போட்டோன்னு விரல வெட்டிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு தப்பை இனிமே செய்யக்கூடாது. வீடியோல பார்த்தேன், உண்மையா பொய்யான்னு தெரியல, பார்த்தேன். அப்படி ஒரு கொடூர விஷயத்தை தான் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த காங்கிரஸ் சாதாரண ஆளு, நம்மளோட சொந்த உறவுகள் இலங்கையில இருக்காங்க, தமிழ் உறவு. அவங்க 2 லட்சம் பேரை கொன்னது இந்த காங்கிரஸ். அதுக்கு துணை நின்னது திமுக. நம் இனத்தை அழித்தவர்களுக்கே நம்ம யாராவது கூட நின்று வாழ்த்து தெரிவிப்போமா? நாம தெரிவிச்சோம். இப்ப நம்ம எந்த அளவுக்கு நம்மளை வச்சிருக்காங்கன்றதை புரிந்து கொண்டு உங்கள் வீட்டு பிள்ளை ஒரு சாதாரண குடும்பத்து பிள்ளையும் பாராளுமன்றத்துக்கு போக முடியும் என்பதை காட்டுவதற்காகவும் நமக்கான சட்டத்திட்டத்தை நாமே வகுத்துக் கொள்ள வேண்டும் என்பதை உறுதி செய்யவும் மைக்கு சின்ன ஓட்டு பெட்டியில 5வது இடத்துல யாரு காசு கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க. தப்புதான், ஆனா நம்மள்ட்ட தான் திருடி வச்சிருக்காங்க அம்புட்டு காசு. நம்ம வீட்டு பணம் அது. வாய்ப்பு கொடுங்க, அதை வாங்கிக்கிட்டு மைக்கு சின்ன ஓட்டு பெட்டியில 5வது இடத்துல இருக்கு, வாக்கு செலுத்துங்க, வலிமை தாங்க. எளிய மக்களும் பாராளுமன்றம் போய் சத்தமா பேசுவோம். மைக்கு சின்னம்.